3 வருஷம் ஆட்சிக்கு வந்து அம்மா உணவு இருந்தது தெரியாதா? இன்னைக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்குறேன் நான். இன்னைக்கு அதை போய் நல்ல ஒரு மாதிரி வேஷம் போட்டுட்டு இன்னைக்கு தான் தூக்கத்திலேருந்து எந்திரிச்சு போன மாதிரி போய் 21 கோடி ரூபாய் அதை வந்து மேம்படுத்துறதுக்கு கொடுக்குறாரு. அதை எப்படி பண்ணுறாரு? அங்கே இருக்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு அதுக்குள்ளேயே போடுறாரு. சார், சுகாதாரத்தை பற்றி ஆய்வு செய்ய போறக்கூடியவர் அங்கே இருக்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு அதுக்குள்ளேயே போடுவாங்களா? முதல்ல இவருக்கு யாரா பாடம் எடுக்க சொல்லுங்க சார், சுகாதாரம்னு என்னன்னு. இங்கிருந்து ஒருத்தர் கிளம்பி நேராக கர்நாடகா போய் சித்தராமையாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு பாய் பாய் சொல்லிட்டு வருவாராம். வந்துட்டு இங்கே வந்தோடனேயுமே இது கர்நாடகாவுக்கு தண்ணி தரலன்னா modi அரசாங்கம் தான் பொறுப்புன்னு சொல்லுவாராம். எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் சொன்ன மாதிரி வந்து திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவே மாறிட்டார். RS Bharathi இருக்கார் பாருங்க, அவர் வந்து நீதிபதிகளாக நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொன்னார். அப்போ இந்த நீதிபதியாக இருந்தார்ல சந்துரு அவர்கள், அப்போ அவரோட வாய் எங்கே போச்சு சார்? இது முழுக்க முழுக்க டிஎம்கே உடைய அஜெண்டா. சந்துரு அவர்களை வந்து நீங்க பேசுங்கன்னு சொன்னதே திமுக தான். அதே கொலையில படுகொலையில சம்மந்தப்பட்ட 3 பேர் இருக்காங்க, புரியுதுங்களா? அருள் இருக்கிறாரு, சீனிவாசன் அதாவது கலை என்கின்ற சீனிவாசன் இருக்கிறாரு, சதீஷ் இருக்காரு. அவங்க 3 பேரும் திமுக காரங்க. அவங்க 3 பேர்த்து மேல இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? நகராட்சிகளை பூரா மாநகராட்சி ஆகிறோம் அப்படின்ட்டு நகராட்சிக்கு என்ன இருந்ததோ அதே தான் கட்டமைப்பு, அதுல ஒரு துளி மாற்று கருத்து கிடையாது. ஏற்கனவே அந்த இடத்துல நகராட்சின்னு இருக்கும், அதுக்கு மேலே ஒரு ஸ்டிக்கர், கலைஞர் படத்தை போட்டு மாநகராட்சி அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க. என்ன இருந்ததோ அதே குண்டும் குழியான ரோடுகள், அதே தண்ணி கிடைக்காத வசதி. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஒரு முறை கணக்கெடுப்போம், ஒரு குறைஞ்சது 500 ரூபாய் கம்மியாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? 500 ரூபாய் கட்டினவன் இன்னைக்கு 1500 ரூபாய் கட்டுறான்.
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணலில் இணைந்திருப்பவர் பாஜக IT wing வந்து ஒரு திறன்பட செயல்படுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நம்ம பாஜக ஐடி விங்கின் ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய நம்ம vivin baskarn நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் மேடையில் பேசும்போது தேவையில்லாமல் annamalai யை வந்து உரண்டை இழுத்திருக்கிறாரு, சரிங்களா?
வணக்கம் பிரதர்.
இது வந்து நம்மளுக்கு வந்து annamalai அவர்கள் 20,000 புக்கு படித்தவர், நான் கொடுத்த ஒரு 800 600 பக்கத்தை பேஜ் கூட படிக்க தெரியாத ஒரு ஆளாக இருக்காரே அப்படின்ற மாதிரி வம்புக்கு இழுத்தது சரியா? ஒரு நீதிபதி, அது ரிட்டையர்டு நீதிபதியாக இருக்கக்கூடிய இப்படி பேசியிருக்கிறது சரியா?
சார், அவர் வந்து எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் சொன்ன மாதிரி வந்து திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவே மாறிட்டார். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எங்கள் தலைவர் 600 பேஜ் படிச்சிருக்கீங்களா, படித்தாரா அப்படின்னு கேட்கும்போது எங்கள் தலைவர் அதில் அந்த 600 பேஜில் ஒரு இடத்த மேற்கோள் கட்டியே அதில் பதிவாக போட்டிருக்கார். நான் படிச்சிருக்கிறேன், நீங்கள் 600 பேஜையும் படித்து தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நீங்கள் வந்து கொடுத்தது ஒரு அரசியல் அறிக்கை. அந்த ஸ்கூலுடைய எப்படி டெவலப் பண்ணணும், எந்த மாதிரி இந்த ஜாதியெல்லாம் ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறீங்க. அதில் வந்து கயிறு கட்டுனா மட்டும்தான் வந்து ஜாதிய பாகுபாடுன்னு சொல்லியிருக்கிறீங்க. இதெல்லாம் முரண்பாடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எங்கள் தலைவர் வந்து ஒரு அரசியல் அறிக்கைக்கு, அந்த அறிக்கைக்கு தான் பதில் சொன்னார். நீதிபதி சந்துருவை பற்றி எந்த விதமான தனிநபர் விமர்சனமும் வைக்கல. ஆனால் சந்துரு என்ன பண்ணுறார், டிஎம்கே காரங்க என்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரி எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்களை சாடி பேசியிருக்கார். புரியுதுங்களா? அப்போ இதுல இருந்தே அவர் வந்து திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவே மாறிட்டார். அது மட்டும் இல்லாமல் இதில் அவர் எங்கே டிஎம்கே காரராக வர்றாருன்னு மட்டும் பாருங்க. ஆர்எஸ் பாரதி அவர் இருக்கார் பாருங்க, அவர் வந்து நீதிபதிகளாக நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொன்னார். அப்போ இந்த நீதிபதியாக இருந்தார்ல சந்துரு அவர்கள், அப்போ அவரோட வாய் எங்கே போச்சு? அறநெறி பேசுகிறார்ல, எங்களை பார்த்து கேட்டார்ல, அறநெறி தெரியுமான்னு கேட்டார்ல, நூலகம் போயிருக்கீங்களான்னு கேட்டார்ல, நாங்கள் போட்ட பிச்சையில் படித்தவங்க தான் நீங்களான்னு சொன்னார்ல. அப்போ இவருக்கு அறநெறி இல்லையா? இவர் நூலகம் போய் படிக்கலையா? அப்போ இதுலேருந்தே தெரியலையா அவர் டிஎம்கே காரன்னு? சார், இது முழுக்க முழுக்க டிஎம்கே உடைய அஜெண்டா, புரியுதுங்களா? நீதிபதி அவர்களை வந்து சந்துரு அவர்களை வந்து நீங்கள் பேசுங்கன்னு சொன்னதே திமுக தான். அதனால் இவர் தேவையில்லாமல் உள்ள வந்து மாட்டிக்கிட்டார். இப்போ என்ன ஃபேஷன் ஆகி போச்சுன்னா, வேலியில் போன ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையாக நிறைய பேர் எங்கள் தலைவர்கிட்ட வந்து வம்பிழுத்து மாட்டிக்கிறாங்க. அப்புறம் குத்துதே குடையுதேன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அப்படி தான் இன்னைக்கு சந்துருவை மாட்டியிருக்காங்க.
சார், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எல்லா கட்சிக்காரங்களும் சம்மந்தப்பட்ட ஆட்களாக இப்போ வந்து வந்திருக்காங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி annamalai அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது கூட வந்து ஃபோட்டோ எடுத்து காட்டுறாரு, இந்த பாருங்க நாசர் இருக்காங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இருக்கிற முக்கிய குற்றவாளிகளும் இடம் பெற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவில் ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியே வந்து இப்போ தலைமறைவாக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு இல்லை இப்போ உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு இப்போ தலைகுனிவாக தானே இருக்கு.
சார், இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முழுமையான விசாரணை பண்ணணும் சார். சிபிஐ விசாரணை பண்ணால் தான் யார் யார் குற்றவாளிகள், யார் யார் நிரபராதிகள் வரும். இப்போ இந்த அஞ்சலை அப்படிங்கிறவர் மேலே வந்து இவங்க குற்றம் சாட்டியிருக்கணுமே, எங்களுடைய கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் கருணாராஜன் அவர்கள் நேற்று அறிக்கை கொடுத்துட்டாரு. அவங்கள வந்து கட்சியிலேருந்து முழுமையாக நீக்கிட்டாங்க. புரியுதுங்களா? இதே வேலையை அதே கொலையில் படுகொலையில் சம்மந்தப்பட்ட 3 பேர் இருக்காங்க. புரியுதுங்களா? அருள் இருக்கிறாரு, சீனிவாசன் அதாவது கலை என்கின்ற சீனிவாசன் இருக்கிறாரு, சதீஷ் இருக்காரு. அவங்க 3 பேரும் திமுக காரங்க. அவங்க 3 பேர்த்து மேலே இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க டிஎம்கேல?
அவங்க மேபி பொறுப்புல இல்லாமல் இருக்கலாமே சார்.
புரியுதுங்களா சார்? அவங்க பொறுப்பில் இல்லாமையா நாசர் போய் பார்த்தாங்க? அதாவது அவங்கள அடிப்படை உறுப்பினர்கள் இருந்தாவது நீக்கியிருக்கணும்ல நீங்கள். இப்போ எங்கள் கட்சிக்கு தெரியுது, தெரிஞ்சோடனே உடனடியாக நாங்கள் நீக்கிறோம் சார். அதுதான் சார் பாஜக. இப்போ நாங்கள் வந்து குற்றவாளிகள் எந்த கட்சியில் இருந்தாலும், எங்கள் தலைவர் அதான் சொல்லிக்கிறார், எந்த கட்சியில் இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த கொலை படுபாதக செயலை யார் செஞ்சிருந்தாலும் அவங்க கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறார். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இது யாராக இருந்தாலும் சரி, இந்த குற்றம் பண்ணவங்களை தண்டிச்சே ஆகணும். மக்கள் முன்னாடி அவங்களுக்கு ஒரு பெரிய தண்டனை கிடைச்சே ஆகணும். அப்போ தான் பயம் வரும். அது எங்கள் கட்சி அதில் தெளிவாக இருக்குது. அதை தான் பண்ணியிருக்காங்க, நேற்றே பண்ணிட்டாங்க. அது கட்சியிலேருந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கியாச்சு.
இப்போ அஞ்சலை எங்கே இருக்காங்கன்னு தெரியலீங்களா?
அஞ்சலை வந்து சார் அது இனிமேல் போலீஸ் தான் கண்டுபிடிக்கணும் எங்கே இருக்காங்கன்னு. அவங்கள பிடிச்சி விசாரிக்கும் போது தான் அடுத்த கட்டம் மூவ் ஆகும்னா அது பண்ணித்தான் ஆகணும். அதில் எங்களுக்கு எந்த விதமான சம்மந்தம் கிடையாது சார். நாங்கள் ஏற்கனவே சொன்னது தான், கட்சியிலேருந்து நீக்கியாச்சு. அவங்களோட யாரும் எந்த தொடர்பும் வச்சுக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. இதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் கட்சியாக வந்து அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். அது தெளிவாக இருக்கணும் சார். குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக தண்டிக்கப்படணும் சார். அதுதான் எங்கள் மாநிலத்தில் annamalai அவர்களுடைய கருத்து
இதே மாதிரி தான் நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து கொச்சையாக பேசுகிறாருன்னு கட்சியிலேருந்து நீக்கினாங்க, ஓகேங்களா? மறுபடியும் கட்சியில் இணைஞ்ச உடனே பாஜக ஐடி விங்கெல்லாம் என்ன பண்ணீங்க பாருங்க, இந்த மாதிரி கொச்சையாக பேசுகிறாரு உள்ள ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு.
சார். ரெண்டு விஷயம் சார், நீங்கள் தவறாக நீங்கள் சார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பற்றி பேசும்போது நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து தவறு.
இப்போ மொத்தத்தில் வந்து எப்படி பார்க்கப்படுது?
சரி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசியிருந்தாருன்னா எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். அது கட்சிக்குள்ளே நடக்கிற விஷயம், புரியுதுங்களா? ஆனால் சிவாஜி கணேசன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசுனது தமிழக மக்களுடைய தாய்மார்களை பற்றி அசிங்கமாக பேசினார், புரியுதுங்களா?
அதான்.
அதே மாதிரி நடிகை எங்களுடைய கட்சியினுடைய குஷ்பு அவர்களை பற்றியும் தவறாக பேசினார், புரியுதுங்களா? இதுதான் பிரச்சனை சார். ஒரு பெண்களை பற்றி நீங்கள் அவதூறாக பேசும்போது, அசிங்கமாக பேசும்போது அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறோம். அவர் மேலே அவரை கட்சியிலே வச்சுக்க கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் அவரே வந்து ஸ்டாலின் அவர்களை பற்றி, அது வந்து சார் அது ஒரு ஜனநாயக முறை, சரிங்களா? நீங்கள் ஸ்டாலின் அவர்களை பற்றி அவர் பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் எந்த கேள்வியும் கேட்டிருக்க மாட்டோம், சரிங்களா? இதுதான் வித்தியாசம். அவர் வந்து பொதுப்படையாக பேசினார்
சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து நம்ம எல்லா விலைவாசியும் உயர்த்திட்டு ஒரு பக்கம் உயர்த்திட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில்லையும் ஏற்றி வச்சிருக்காரு, ஓகேங்களா? தொட்டா ஷாக் அடிக்குதுன்னு அதிமுக டைமில் சொன்னாப்ல, இப்போ அவருக்கு ஷாக் அடிக்குதா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு ஆகி வச்சிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னது?
சார். இது இந்த அரசாங்கம் வந்து சார், நாங்கள் சொல்லுவதெல்லாம் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னாங்க. இப்போ சொல்கிற சொல்கிற மாதிரியே இல்லை இந்த ஆட்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து பால் விலை உயர்த்தியாச்சு, அப்புறம் வந்து சொத்து வரி உயர்த்தியாச்சு, கரண்ட் பில்லு 3 மடங்கு ஏற்றியாச்சு, 3 தடவை ஏற்றியாச்சு, 3 தடவையில் 3 தடவை 3 தடவை ஏற்றியாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவு கட்டணம் ஏற்றியாச்சு, பேருந்து கட்டணம் சொல்லாமையே ஏற்றியாச்சு. இந்த மாதிரி சொல்லாமல் நிறைய திட்டங்களில் வந்து அதனுடைய அந்த வரி வகைகளை ஏற்றிட்டாங்க. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நகராட்சிகளை பூரா மாநகராட்சி ஆக்குறோம் அப்படின்ட்டு நகராட்சிக்கு என்ன இருந்ததோ அதே தான் கட்டமைப்பு, அதில் ஒரு துளி மாற்று கருத்து கிடையாது.
ம்
ஏற்கனவே அந்த இடத்துல நகராட்சின்னு இருக்கும், அதுக்கு மேலே ஒரு ஸ்டிக்கர், கலைஞர் படத்தை போட்டு மாநகராட்சி அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க. ஒட்டிட்டு என்ன இருந்ததோ அதே குண்டும் குழியான ரோடுகள், அதே தண்ணி கிடைக்காத வசதி, கழிப்பட தண்ணி, கழிப்பிடம் அந்த தண்ணி கலந்த குடிநீர், இதில் எந்த விதமான அந்த அடிப்படை மாற்றத்தில் எந்த விதமான மாற்றம் பண்ண மாட்டாங்க. ஆனால் மாநகராட்சின்னு ஆக்கிட்டு அங்கே வரி வசூல் ஏற்கனவே இருந்தது வந்து 150 ரூபா இருந்ததுன்னா 1500 ரூபா வசூல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமா சார் தேவை? பணம் வரணும், அப்போ தான் சுரண்ட முடியும்.
ம்
இங்கே பேக்கேஜ் போடணும், வருஷத்துக்கு வருஷம் பேக்கேஜ் போடணும், 4000 கோடி 5000 கோடி பேக்கேஜ் போடணும். அதுக்கு மாநகராட்சி வேணும். நகராட்சின்னா அவ்வளோ பேக்கேஜ் போட முடியாது. அதனால் அதை மாற்றி எந்த கட்டமைப்பு வசதிகளும் செய்யாமல் சுரண்டுறது என்னவோ அந்த வேலையை பார்ப்பாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, நாங்கள் வந்தால், ஆட்சிக்கு வந்தால் 221 அவர் கொடுத்த அறிக்கையில், அந்த தேர்தல் அறிக்கையில் 221வதாக இருக்கக்கூடிய நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஒரு முறை கணக்கெடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
மாத நிகழ்வு திட்டம்.
கரண்ட் பில்லை கணக்கெடுத்து உங்களுக்கு வந்து ஒரு குறைஞ்சது 500 ரூபா கம்மியாகும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு? 500 ரூபா கட்டினவன் இன்றைக்கி 1500 ரூபா கட்டுறான் கரண்ட் பில்லு. அப்போ இது எதை நோக்கி போயிட்டுருக்கு சார்? வருஷத்துக்கு வருஷம் கரண்ட் பில்லு ஏற்றுறாங்க. ரெண்டு பழைய முறை தான் கடைபிடிக்கிறாங்க. சென்ற அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா 500 யூனிட்டுக்கு 1130 ரூபா இருந்தது. ஆனால் இன்னைக்கு 1834 ரூபா இருக்குது. 704 ரூபா வந்து குறைஞ்சபட்சம் ஏறி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்க ஆட்சி காலத்தில் 2 ரூபாய் 7 பைசா இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து 4 ரூபாய் 27 பைசா பக்கம் ஆயிருக்குது குறைஞ்சபட்சம். அப்போ இது 2 மடங்கு, அதாவது 100 மடங்கு இந்த கரண்ட் பில் வந்து விலை ஏறி இருக்குது. புரியுதுங்களா? இந்த 500 யூனிட் கணக்கு பார்த்தோம்னா 60% மேலே ஏறி இருக்குது. இப்படி ஓவராலாக கணக்கு பார்த்தோம்னா 100 மடங்குக்கு மேலே கரண்ட் பில் ஏறி இருக்குது.
சார், இப்போ டான்ஜெட்கோ வந்து லட்சக்கணக்கில் கடனில் இருக்கும், லட்சம் கோடியில் கடனில் இருக்கும்போது நம்ம வழி இல்லாமல் ஏற்றி தானே ஆக வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிறாங்க.
சார், இந்த கடனை உருவாக்குனது யார் சார்? திறனற்ற இந்த திமுக அரசாங்கம் தானே சார், கழக அரசாங்கம் தானே.
அவங்கள மட்டும் சொல்லிட முடியாது. அதிமுக ஒரு 10 வருஷம் இருக்கும்போது
அதுதான் சார் கழக ஆட்சின்னு தானே மொத்தமாக சொல்கிறேன். திராவிட கழக ஆட்சிக்கு தானே சார் இதுக்கு காரணம். திறமையற்ற மூளையற்ற இந்த அரசாங்கம் தானே சார் இதை பண்ணாங்க. இப்போ பாருங்கள், மத்திய அரசாங்கம் எல்லாம் இன்னைக்கு எஸ்பிஐ எல்லாம் இதுக்கு முன்னாடி நட்டத்தில் போயிட்டு இருந்தது. எல்லா பொதுத்துறை நிறுவனங்களும் நட்டத்தில் இருந்தது. ஆனால் இந்த வருஷம் இப்போ போட்டிருக்காங்க, 2 நாள் முன்னாடி வந்ததுக்கு எல்லா பொதுத்துறை நிறுவனங்களும் லாபத்தை நோக்கி போயிருக்கு. புரியுதுங்களா சார்? ஆனால் இங்கே பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனம் 1,60,000 கோடி நட்டத்தில் போயிட்டு இருக்குது. எப்படி ஒரு மனிதர் திறன் படைத்தவராக இருந்தார்னா நட்டத்தில் போயிட்டு இருந்த அனைத்து பேங்குகளையும் இன்னைக்கு வந்து லாபத்தில் இயங்க வச்சிருக்காரு. ஆனால் இங்கே நாங்கள் தான் இந்தியாவிலேயே முதன்மையானவர்கள், நாங்கள் தான் வந்து ஆட்சிக்கு வந்தோம்னா இந்தியா ஃபுல்லாக வந்து ஸ்டாலினுடைய குரல் ஒழிச்சிரும் அப்படின்னு கத்தி கூப்பாடு போட்டவங்க இன்னைக்கு இந்த வருஷம் வருஷத்துக்கு வருஷம் கரண்ட் பில் ஏற்றிட்டு உட்காந்துக்கிறாங்க சார். இதுதான் சார் இந்த திராவிட மாடல். மக்களை ஏமாற்றி முட்டாளாக்கி வஞ்சித்து கரெக்டாக எலெக்ஷன் டைமில் அவங்களுக்கு காசை கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சு பதவிக்கு இருக்கணும். புரியுதுங்களா? அந்த பதவியின் மூலமாக தன் குடும்பம் வாழணும், மக்களை சுரண்டி தன் குடும்பத்தை வாழ வைக்கணும். இதுதான் திராவிட மாடல்
அப்படியேப்பட்ட திராவிட மாடலுக்கு ஏன் இன்னும் மக்கள் வந்து அப்புறம் ஒத்துழைச்சிட்டே இருக்காங்க? 40க்கு 40 ஜெயிக்கிறாங்க, விக்கிரவாண்டியில ஜெயிக்கிறாங்க,
சார். அதுதான் சார், பணம் தானே சார். சார் அது முழுக்க முழுக்க பணநாயகம் சார். பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க. புரியுதுங்களா? இந்த எலக்ட்ரிசிட்டி பில்லில் மக்கள்கிட்ட பயங்கரமான ஒரு அதிருப்தி உண்டாயிருக்குது. புரியுதுங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கள்ளச்சாராய மரணம் சார். சரிங்களா? 65 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. உடனே அது பக்கத்தில் பெரிய கோடு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. புரியுங்களா?
விக்கிரவாண்டியில ஒரு தாக்கமே இல்லைங்களா அது சம்பந்தமா?
அது சார் அதுதான் சார் சொல்கிறேன், பணநாயகம் அது. புரியுதுங்களா? நீங்கள் 65 பேர் கள்ளச்சாராயத்தில் 65 பேர் இறக்குறாங்க. அதுக்கு பக்கத்தில் பெரிய கோடு போட்டோடனே ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கு. இப்போ அது மறைஞ்சு போச்சுங்களா? ஆம்ஸ்ட்ராங்குடைய அவர்களுடைய படுகொலை வழக்கு. இதுக்கு பக்கத்தில் அடுத்தது பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்தது என்ன? காவிரி நீர் பிரச்சனை. காவிரி நீர் பிரச்சனைக்கு பக்கத்தில் பெரிய கோடு போட்டால் காவிரி நீர் பிரச்சனை. அப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை மறைஞ்சு போச்சா?
மறந்து போச்சு.
இது பக்கத்தில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த காவிரி நீர் பிரச்சனை தாண்டினோடனே அது பக்கத்தில் பெரிய கோடு கரண்ட் பில்லு. இப்போ இந்த மூணு மறைஞ்சு இப்போ கரண்ட் பில்லு பேசிக்கிட்டு உட்காந்துருக்குறோம். அப்போ இந்த மக்கள் இன்னும் அடுத்தது இதுக்கப்புறம் வேற ஒன்று வந்து அதை தாண்டி போயிடுது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுடைய ஒட்டுமொத்த வேலை இதுதான் சார். ஒன்றை மறைக்கணும், சரிங்களா? அடுத்தது கொண்டு வந்துடணும், அடுத்தது கொண்டு வரணும், இதை மறைச்சிடணும். அப்போ மக்கள் பிரச்சனை பேசக்கூடிய யார் சார் பேசுவா? எங்கள் தலைவர் annamalai அவர்களை தவிர வேற யார் பேசுகிறா தமிழ்நாட்டில்? புரியுதுங்களா? இன்னைக்கு ஏன் தோத்தோன்னு ஏடிஎம்கே காரங்க உட்காந்து 8 நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? யாருமே இல்லாத கூட்டத்துக்கு எதுக்கு யாருக்கு டீ ஆத்துறாங்க அவங்க? அவர் செல்லூர் ராஜு தெளிவாக சொல்லிட்டார், இங்கே யாரும் ஜெயலலிதா கிடையாது, யாரும் எம்ஜிஆர் கிடையாதுன்ட்டார்.
எம்ஜிஆர் கிடையாது.
இப்போ இதுலேருந்து தெரிஞ்சிருச்சுங்களா? ஒருத்தர் கருப்பு எம்ஜிஆர்னு கண்ணாடி போட்டுக்கிட்டு குள்ளா மாட்டிக்கிட்டு வந்தார், ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? கருப்பு தொப்பி போட்டுக்கிட்டு நான் தான் கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு வந்தார், ஞாபகம் இருக்குங்களா?
ம்
அப்போ அவர் யார் சார்? அவருடைய தலைமை 11 தடவை தோல்வி கண்டிருக்குது.
ம்
இதுக்கப்புறம் நான் தான் தலைவர்னு உட்காந்துட்டுக்கிறாரு. மக்கள் பிரச்சனை எங்க சார் பேசுறாரு? அவர் கட்சிக்குள்ள அவர் வந்து இன்னும் பொதுச் செயலாளராக இருப்பாரானே அவரால் கணிக்க முடியல, அவரால் அது செய்ய முடியல.
அவருக்கு அதுவே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவருக்கு அந்த சீட்டு வேணும், நாற்காலி வேணும், அதுக்காக போராடிட்டு இருக்கிறார். அவர் இப்படி மக்கள் பிரச்சனையாக பேசுவார்? எங்கள் தலைவர் annamalai அவர்கள் சார், இது யோசிச்சு பாருங்க, 3 வருஷத்தில் வந்ததுலேருந்து எல்லா ப்ரெஸ் மீட்லையும் பேசக்கூடியது, சார் நான் வந்து 2026 பாரதிய ஜனதா கட்சியை இந்த ஆட்சி கட்டில் அமர வைக்கிறதா என்னுடைய வேலை, நான் முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாதுங்கிறார். ஜெயிச்சு ஒரு கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நான் முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாதுங்கிறார்.
அப்படிதான் வந்து எம்பி
ஆனா தமிழ்நாட்டில் மீதி இருக்கிறாங்க பாருங்க, சின்னவர் பெரியவர், கருப்பு எம்ஜிஆர், வெள்ளை எம்ஜிஆர், புரியுதுங்களா? இவங்க எல்லாருமே ஜெயிக்கவே முடியாது, இவங்களால கூட்டணி இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. ஆனா அவங்க எல்லாருமே நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் லைன் நிற்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு தலைவர், மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவர், ஒவ்வொரு நிமிஷமும் மக்கள் பிரச்சனை பேசக்கூடிய ஒரு தலைவர் ஜெயிச்சு வந்தா கூட நான் முதலமைச்சர் இல்லைன்னு சொல்றார். அப்போ அவர் எப்பேற்பட்ட தலைவராக இருக்க முடியும் சார்? சார், கரும வீரர் காமராஜருக்கு அப்புறம் annamalai அவர்கள் மட்டும்தான் இந்த தமிழக மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு களத்தில் போராடக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். புரியுங்களா? இவர் வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும்.
தமிழக மக்கள் எப்ப மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா? ஏன்னா இப்படித்தான் ஒவ்வொரு எலெக்ஷனா சொல்லிட்டு வரீங்க.
2026 மாறிடுவாங்க. இல்லை இல்லை சார், சார் சார் எங்கள் அது வந்து சார், அதாவது டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் பங்காளிகளாக ஒன்று சேர்ந்து வேலை பார்த்துட்டாங்க, புரியுதுங்களா?
annamalai அவர்களாவது அட்லீஸ்ட் கோயம்புத்தூர்ல ஜெயிப்பான்னு எதிர்பார்த்தோம், அவருமே தோத்துட்டாரு.
அதனால இந்த பிரச்சனை வந்தது. இப்போ வந்து டிஎம்கேக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னு பாருங்க, ஓட்டு சதவீதம் குறைஞ்சி போச்சு. அதனால இன்னைக்கு என்ன பண்றாரு, அம்மா உணவகத்துக்கு ஓடுறாரு. அம்மா உணவகத்துக்கு போயிட்டு 3 வருஷமா அம்மா உணவகம் இருந்தது தெரியாதா சார்? 3 வருஷம் ஆட்சிக்கு வந்து அம்மா உணவகம் இருந்தது தெரியாதா? இன்னைக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்குறேன் நான்.
போகும்போது சாப்பிட்டு பாக்குறாரு.
3 வருஷமா இன்னைக்கு 21 கோடி ரூபாய் அதுக்கு அறிவிச்சிருக்கிறாரு சார். அதை நலிவடைய வச்சதே நீங்க தானே சார். நல்லா போயிட்டு இருந்தது தானே சார் அது. அம்மா உணவகம் அதிமுக ஆட்சியில் சிறப்பாக செயல்பட்ட ஒரு திட்டம் தானே, ஏழை மக்களுக்கு உணவு கொடுத்த ஒரு திட்டம் தானே. அதை நலிவடைய வச்சது யாரு சார்? டிஎம்கே தானே. இன்னைக்கு அதை போய் நல்ல ஒரு மாதிரி வேஷம் போட்டுட்டு இன்னைக்கு தான் தூக்கத்திலேருந்து எந்திரிச்சு போன மாதிரி போய் 21 கோடி ரூபாய் அதை வந்து மேம்படுத்துறதுக்கு கொடுக்குறாரு. அதை எப்படி பண்ணுறாரு? அங்கே இருக்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு அதுக்குள்ளேயே போடுறாரு. சுகாதாரத்தை பற்றி ஆய்வு செய்ய போனாராம் சார். சுகாதாரத்தை பற்றி ஆய்வு செய்ய போகக்கூடியவர் அங்கே இருக்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு அதுக்குள்ளேயே போடுவாங்களா? முதல்ல இவருக்கு யாரா பாடம் எடுக்க சொல்லுங்க சார், சுகாதாரம்னா என்னன்னு. அவர் இன்னைக்கு பயங்கர ட்ரோல் போயிட்டு இருக்குது. அவரை பற்றி மீம்ஸ் பட்டை கிளப்பிட்டு இருக்குது, புரியுதுங்களா? சரி, இந்த அரசாங்கத்துக்கு ஆட்சி செய்யறது எப்படின்னு தெரியாது, சரிங்களா? இந்த அரசாங்கத்தினால வந்து எப்படி வந்து வருமானத்தை பெருக்கிறதுன்னு தெரியாது. தன் குடும்பத்தை வருமானம் பெருக்கிறதா இமீடியட்டாக பண்ணிடுவாங்க.
புரியுதுங்களா?
சார், கடைசியாக ஒரு கேள்வி என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, இப்போ காவேரி தண்ணியை பற்றி பேசியிருந்தீங்க, ஓகேங்களா? அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறேன்னு கூப்பிட்டு எல்லா தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றினாங்க, ஓகேங்களா? வெளியே வந்து எல்லாருமே ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது கர்நாடக அரசு வந்து கூட்டணியில் இருந்தாலும் கூட modi அவர்கள் தலையிட்டால் தான் வந்து எங்களால் வந்து தீர்க்க முடியும்னு எல்லாருமே ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க. அவர் வந்தால் தீர்த்து ஆ
புரியுதுங்களா? அனைத்து கட்சி கூட்டம் எதுக்காக கூட்டினாங்கன்னு புரிஞ்சிருச்சுங்களா இப்போ உங்களுக்கு? இதுக்கு தான் வெளியில் வந்து எல்லாரும் ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு இதற்கு காரணம் மத்தியில் ஆளக்கூடிய modi அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட். சார், இதுக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டம் தேவையா சார்?
ம்
அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு தெரியுது சார்? இங்கே கூட்டம் தமிழ்நாட்டில் இங்கே நடக்கக்கூடிய படுகொலை எல்லாம் எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு அதுக்காக கூட்டணும், அனைத்து கட்சி கூட்டம். புரியுதுங்களா? விலைவாசியெல்லாம் உயர்ந்துருச்சு, எப்படி எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டலாம். புரியுதுங்களா? மின்சார கட்டணம் 1,60,000 கோடி ரூபாய் மின்சாரத்துக்கு எங்களுடைய பாக்கியா இருக்குது, கடன் பாக்கி இருக்குது, அதை எப்படி அடைக்கலான்னு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டலாம்.
ம்
புரியுதுங்களா? இப்படி மக்கள் பிரச்சனைக்காக நீங்கள் எல்லாரும் ஒன்று வாங்க, எங்களுக்கு திறனற்ற அரசாங்கமாக இருக்கிறோம், எங்களால் ஆட்சி செய்ய முடியல, வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு கூப்பிட்டுருக்கலாம். இதுக்காக பண்ணியிருக்கணும். புரியுதுங்களா? இங்கிருந்து ஒருத்தர் கிளம்பி நேராக கர்நாடகா போய் சித்தராமையாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு பாய் பாய் சொல்லிட்டு வருவாராம். வந்துட்டு இங்கே வந்தோடனேயுமே என்ன சொல்லுவாராம்? இது கர்நாடகாவுக்கு தண்ணி தரலன்னா modi அரசாங்கம் தான் பொறுப்புன்னு சொல்லுவாராம். என்ன சார் புள்ளி வச்ச ஐஎன்டிஏ கூட்டணி எங்கே சார் போச்சு இப்போ?
ம்
நிமிஷத்துக்கு நிமிஷம் ஃபோன் பண்ணி பேசுனீங்களே ராகுல் காந்தி கிட்ட, ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே தண்ணியை திறந்து விட சொல்லி, ஏன் பேச மாட்டேங்கிறாரு? அப்போ இவங்க ஆட்சிக்கு வந்திருந்தால் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும் சார்? அப்போ யாருக்கிட்ட போவாங்க சார்? இவங்களே ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சியில் இருந்தாங்கன்னா ஜோ பைடன் போய் கேட்பாங்களா தண்ணி திறந்து விட சொல்லி? அமெரிக்கா அதிபர் சொல்லிவிட்டார் அதனால தண்ணி திறக்கலன்னு சொல்லுவாங்களோ சார்? இது வந்து முழுக்க முழுக்க சார் கையாலாகத்தனம் சார். புரியுதுங்களா? சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் முதலமைச்சராக பதவி ஏற்றோன்னே ஹைதராபாத் போய் அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சரை பார்த்து, சரிங்களா, தெலுங்கானா முதலமைச்சரை பார்த்து அந்த அந்த நண்டு மாநிலத்துக்கு உண்டான பிரச்சனையை பேசுகிறார். modi கட்டியா போனார் சார்?
ஆ
modi கட்டியா போனார்? ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு? இவர் நேராக ஒரு தொகுதி பங்கீட்டுக்கு இவருடைய கட்சி வளர்ச்சிக்கு இந்த கட்சி வந்து ஆட்சி அமைக்கிறதுக்குன்னா உடனே, அதாவது ஆட்சி அதிகாரம் பதவி வெறி வந்துருச்சுன்னா உடனே நேராக கிளம்பி டெல்லி போவார், ராகுல் காந்தி பார்த்து பேசுவார். உடனே இங்கே கர்நாடகா போவார், சித்தராமையா பார்த்து பேசுவார், சிவகுமார் அவர்கள் பார்த்து பேசுவார். மக்கள் நலன் வந்துட்டா மட்டும் modi அவர்களை குறை சொல்லிடுவாங்க. தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களால கையாலாகத்தனம், இவங்களால இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது சார். மத்தியில் பாஜக ஆட்சி சார், கர்நாடகாவில் பாஜக ஆட்சி சார். இங்கே ஒரு நாளாவது தண்ணி வராமல் இருந்ததா சார்?
ம்
காவிரி பிரச்சனை இருந்ததா சார்? இந்த அரசாங்கம் வந்து கர்நாடகா அரசு கேட்டு தான் தண்ணி திறந்து விட்டாங்களா சார்?
இதெல்லாம் எதுவுமே இல்லை. சரிங்களா? தண்ணி தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய தண்ணி தெளிவாக கிடைச்சது, அதிகமாகவே கிடைச்சது. ஆனால் இன்னைக்கு இவங்க 2 பேர் கூட்டணி கட்சியில் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? congress உம் திமுகவும் கூட்டணி கட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் congress காரங்க நாங்கள் தமிழ்நாட்டுக்கு தண்ணியே தரமாட்டோம்னு சொல்கிறாங்க. இதை வெக்கங்கெட்டு ஒரு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது திமுக அரசாங்கம்.
அதே மாதிரி சார், கடைசியாக கர்நாடகா பற்றி பேசும்போது ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கர்நாடகா ஸ்டேட் அசம்பிளியில் வந்து ஒரு பில் பாஸ் பண்ணுறாங்க, கர்நாடகா எம்ப்ளாய்மெண்ட் பில் அப்படின்ட்டு. அதாவது குரூப் சி, குரூப் டி மற்ற விஷயங்கள் ப்ரைவேட் செக்டாரில், ஓகேங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு வந்து கன்னடிகாஸ்க்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பில் பாஸ் பண்ணுறாங்க, சரிங்களா. ஆனால் இங்கிருந்து annamalai யோட குரல் வரல, எல்லாத்துக்குமே குரல் கொடுக்குறவர் அவர், சரிங்களா. ஏன்னா தமிழர்களும் அங்கே பாதிக்கப்படுவாங்க, பெங்களூரில் எத்தனை பேர் வேலை செய்வாங்க நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதை பற்றி annamalai ஒரு அறிக்கை கூட உள்ள ஒரு பேச்சே பேசவே இல்லையே.
சார், அது நடக்காதுன்னு தெளிவாக தெரியும் சார். புரியுதுங்களா? அதெல்லாம் முன்ன சார் 1960 70 நினச்சிட்டாங்க, சித்தராமையா நினச்சிட்டார். புரியுதுங்களா? அதெல்லாம் இனிமேல் நடக்காது சார். அதனால தான் தலைவர் தெளிவாகிறார். தலைவருக்கு என்னென்னு நடக்குதுன்னு தெரியும் சார். அதனால் எங்கே அறிக்கை கொடுக்கணுமோ அங்கே அறிக்கை கொடுப்பார். இது வந்து நடக்கவே நடக்காதவனுக்கு அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சார்? இன்றைக்கி நிறுத்திட்டாங்க. இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி அந்த சட்டத்தை நிறுத்தி விட்டார்கள். தற்போதைய நிலைமைக்கு நிறுத்தி வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது பயங்கரமான எதிர்ப்பு சார். எல்லா இடத்துல சார் திறமையானவங்க வாய்ப்பு கொடுக்கணும் சார். இன்றைக்கி modi அவர்களுடைய அரசாங்கத்தில் நிறைய தமிழர்கள் அவருடைய ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறாங்க. திறமை இருந்த காட்டிக்கு தான் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸராக இருந்த ஜெய்சங்கர் அவர்கள் இன்றைக்கி வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறார். ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்த அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இன்றைக்கி வந்து ரயில்வே துறை அமைச்சராக இருக்கிறார். புரியுதுங்களா? இப்படி நிறைய பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்கள் modi உடைய அரசாங்கத்தில் பெரிய பெரிய பதவிகள் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இதுதான் காரணம். இங்கே ஒருத்தர் என்ன பண்ணுறார், டெய்லி ஐஏஎஸ் ஆஃபீஸரை மாற்றிக்கிட்டு இருக்கிறார். மாற்ற வேண்டியது ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் கிடையாது சார். மாற வேண்டியது இவங்க. சரிங்களா? ஸ்டாலின் தலைமையிலான இந்த அமைச்சரவை. அப்படி இல்லைன்னா மக்கள் இவர்களை மாற்றிடுவாங்க. 2026 கண்டிப்பாக மாற்றிடுவாங்க இவங்களை.
பார்ப்போம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி வெயிட் பண்ணி பார்ப்போம். பல கேள்விகளுக்கு பதில் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி பிரதர்.